கம்பர் இராமாயணம் பாடிவரும்கால் மாணவர்கள் எழுதிக் கொண்டு வந்தனர். அப்பொழுது தமிழ்ச் சுவை அளாவிய காளி தேவி தீப்பந்தம் பிடித்து நின்றனள். அது கண்ட கம்பர் தேவியை நோக்கி. ஒற்றியூர்க் காக்க உறைகின்ற காளியே வெற்றியூர்க் காகுத்தன் மெய்ச்சரிதை பற்றியே நந்தா தெழுதற்கு நள்ளிரவின் மாணாக்கர் பிந்தாமற் பந்தம் பிடி. என்றொரு செய்யுள் செப்பினர். பின் வெண்ணெய் நல்லூர்ச் சடையப்ப வள்ளலைப் பார்க்க விழைந்த செந்தமிழ்ச் செல்வர் வள்ளியை விட்டுப் பிரிய மனமின்மையால் அவளையும் உடனழைத்துக் கொண்டு வெண்ணெய் நல்லூரைச் சேர்ந்தனர். ஆங்கு அவளை ஒரு கூரை வீட்டிலே இருத்தியதைச் சடையப்ப முதலியார் கேட்டு, அன்றிரவே மழை வந்தால் நனையுமெனக் கருதி யாவரும் அறியாவண்ணம் நெற்கதிராலே அதற்குக் கூரை வேய்ந்தனர். மறுநாள் யாவரும் நிகழ்ந்த வண்ணம் அறியாது விம்மிதம் உற்றனர். கம்பரோ இங்ஙனம் புரிந்தவர் சடையப்ப வள்ளலாரே எனத் துணிந்து பின்வரும் அரும்பாவை அறைந்தனர். பொதுமாதர் வீட்டைப் புகழ்பெறவே செந்நெற் கதிரானே வேய்ந்தருளுங் கங்கை பதினேர்வரு வெண்ணெய் நாடன் வருநாவலர்க்குத் தருவான் அவன் சடையன் தான். பின்னர் வெண்ணெய் நல்லூரிலேயே இராமாயணத்தைப் பாடி முடித்தனர். பின்பு கம்பர் இராமாயணத்தை இராமாவதாரம் எனும் பெயரிட்டுப் பத்தாயிரத்துச் சில்லரைப் பாடல்களால் பாடி முடித்தனர். இவ்வரிய நூலைத் திருவரங்கத் திருநகரிலே அரங்கேற்றுதற்கு எண்ணிக் கம்பர் ஆங்குச் சென்றனர். அப்போது வைணவ ஆச்சாரியராக அங்கே எழுந்தருளியிருந்த ஒருவரிடம் கம்பர் தம் கருத்தை வெளியிட, அவரும் அந்நூலைப் பிரித்துச் சில இடங்களைத் தாமே படித்துப் பார்த்தும் சில இடங்களைக் கம்பரைச் சொல்லும்படி கேட்டும் பேருவகை அடைந்து இராமாயண அரங்கேற்றத்தின் பொருட்டு இராமபிரான் திருமணம் புரிந்த பங்குனி உத்தர நாளைக் குறிப்பிட்டு அதற்கு வேண்டியவற்றையெல்லாம் சித்தம் செய்தனர். அந்நாளில் கம்பர் நூலை அரங்கேற்றம் செய்யத் தொடங்குகையில் திருவரங்கச் செல்வன் அருச்சகன் முகத்தால் ஆவிர்பவித்து, "கம்பா, நீ நம் சடகோபனைப் பாடினையோ? " எனக் கேட்டார். அதனைச் செவி மடுத்ததும் கம்பர் இறைவன் திருவுளம் அறிந்து சடகோபரந்தாதி என நூறு கட்டளைகள் கலித்துறையாலாகித் தேனினும் சுவை விஞ்சிய ஒரு நூலைப் பாடினர். அதனுள் இங்கே இரண்டு செய்யுட்கள் காட்டப்படும். பண்ணும் தமிழும் தவஞ்செய் தனபழ நான்மறையும் மன்னும் விசும்பும் தவஞ்செய் தன மகிழ்மாறன் செய்யுள் எண்ணுந் தகைமைக் குரியமெய் யோகியர் ஞானமெனும் கண்ணும் மனமுஞ் செய்யும் தவம்செய்த காலத்திலே.
பாவை திருவாய்மொழிப் பழத்தைப் பசுங்கற் பகத்தின் பூவை பொருகடற் போதா அமுதைப் பொருள்சுரக்குங் கோவை பணித்தவெங் கோவையல்லா லென்னைக் குற்றங் கண்டேன் நாவைப் பறிப்பினும் நல்லோர் அன்றோ மற்றை நாவலரே. இந்நூலைப் பாடியவுடன் ஆண்டிருந்த வைணவப் புலவர்கள் அனைவரும் கம்பரைப் பெரிதும் போற்றிப் பாராட்டினர். அதன்பின் கம்பர் தமதரிய நூலை அரங்கேற்றினர். அவ்வாறு செய்துவருங்கால் அவ்வவைக் களத்திலே இருந்த பெரியோர்கள் சிற்சில தடைகளை நிகழ்த்த அருந்தமிழ்ச் செல்வர் அவைகளுக்கெல்லாம் தக்க விடை இறுத்தனர். கம்பர் இரணிய வதைப் படலத்தின்கண் வரும். நசைதிறந் திலங்கப் பொங்கி நன்று நன்றென நக்குவிசை விதந்துருமு வீழ்ந்த தென்னவோர் தூணின் வென்றி இசைதிறந் தமர்ந்த கையால் ஏற்றினான் எற்றலோடும் திசைதிறந் தண்டக் கீறிச் சிரித்தது செங்கட் சீயம். என்னும் செய்யுளை உணர்ச்சியுடன் படித்த பொழுது அப்பெரிய கோயிலின்கண் எழுந்தருளியுள்ள மோட்டழகிய சிங்கர் ஆங்கிருந்த மக்கள் யாவரும் குலை நடுங்கக் கலகலவென்று ஆர்ப்பரித்துப் பெருநகை செய்தார். அது கண்டார் பெரியோர் அனைவரும், ஆகா, இக்காவியத்தின் பெருமை என்னே! இஃதோர் அபூர்வ சிந்தாமணியே! இஃதெம் பெருமான் எழுந்தருளியுள்ள முழுமணிப் பெட்டகமே! இறைவன் சாந்நித்தியமாய் இலங்கும் எழிற்பெருங் கோயிலே! எனக் கொண்டாடி வியப்பும் நயப்பும் எய்தினர். இங்ஙனம் பல அரிய செய்யுட்களைக் கவிஞர் பெருந்தகை தமது பெரும் புலமை தோன்ற விரித்து, அவற்றின் கண்ணுள்ள நயங்களையும் திட்ப நுட்ப ஒட்பங்களையும் இனிது விளக்கி அவைக்களத்தாருக்கெல்லாம் ஆரமுதம் ஊட்ட அனைவரும் உவகைக் கண்ணீர் சொரிந்து உள்ளமும் முகமும் மலர்ந்து மெய்ம்மயிர் நிறுத்தி நின்றனர். இறுதியாக நல்லிசை வாய்த்த நாவலராகிய கம்பர் இராமாயணத்திலே அபிஷேக ரத்தினம் போல் ஒளிரும். அரியணை அனுமன் தாங்க அங்கதன் உடைவாள் ஏந்த பரதன் வெண்குடை பிடிக்க இருவரும் கவரி வீச விரைசெறி குழலி ஓங்கும் வெண்ணெய்மண் சடையன் தங்கள் மரபுளோர் கொடுக்க வாங்கி வசிட்டனே புனைந்தான் மௌலி. எனும் பட்டாபிஷேகச் செய்யுளுக்குப் பொருள் கூறி முடித்ததும் அவைக்களம் முழுவதும் கம்பர் மீது மலர்மாரி சொரிந்தது. அந்தணர் சேடை அரிசி தூவிப் பல்லாண்டு வழங்கினர். செல்வர் அனைவரும் பொன்மாரி பொழிந்தனர். அப்பொழுது அங்கு வீற்றிருந்த வைணவாச்சாரியர் அவையிலுள்ளாரை நோக்கி.
பெரியீர், இத்தகைய திவ்ய நூலை உலகத்துக்கு அளித்துத் தமிழகத்தின் பெருமையினை எழுதா வெழுத்திலே நிலை நிறுத்திய கம்பருக்குக் கவிச் சக்கரவர்த்தி எனும் பட்டாபிதானத்தை நீங்கள் யாவரும் ஒருப்படுவீர்களானால் நான் தருவதற்கு விழைகின்றேன். உங்கள் உடன்பாட்டைத் தெரிவிக்க வேண்டும் என்று கூறி நிறுத்தினார். உடனே எல்லோரும் கைகொட்டி மகிழ்ச்சி ஆரவாரம் காட்டினார்கள். அதன்மேல் அப்பெரியார் அரங்கநாதன் திருமேனியில் சாத்தியிருந்த பூந்தொடையைக் கழற்றி வந்து கவிச்சக்கரவர்த்திக்குச் சாத்திக் கண்ணும் மனமும் குளிர்ந்தனர். பின்னர் அவர் கவிச்சக்கரவர்த்தியை நோக்கி, கவிச்சக்கரவர்த்தியே, தாங்கள் பாவின் சுவையால் எல்லாரையும் அடிமையாக்கிக் கொண்டீர். தங்கள் கீர்த்தி உலகமெங்கும் ஓங்கிப் பரவும். ஆனால் எனக்கு ஒரு விருப்பம் உண்டு. அது தங்கட்கும் பிறருக்கும் எவ்வாறு படுமோ என்று அஞ்சுகின்றேன். சடையப்ப வள்ளலார் பெருமை தெரியாத முடுக்கரும் இல்லை. அவர் பெயர் இராமாயணமாகிய அரிய பெரிய நூலின்கண் பலவிடத்தும் வருதற்கும் அவர் தகுதி வாய்ந்தவரே என்பது யாரும் ஒப்புக் கொள்ளற்பாலதே. எனினும் நரஸ்துதி என்ற வகையில் பார்க்கும்போது அவர் பெயர் நூற்றுக்கு ஒரு பாடலாகப் பெய்துரைக்கப் பட்டிருத்தல் இராமாயணத்தின் தெய்வ நலத்தைச் சிறிது குறைக்கும் என என் புல்லறிவுக்குப் புலப்படுகிறது. அதனால் ஆயிரத்திற்கு ஒரு பாடல் அவர்மேல் இருப்பது நலம் எனத் தோன்றுகிறது என்றனர். இறுதி வாக்கியத்தை அவர் கூறி வாய் மூடுமுன் கம்பர், ஆகா கெட்டேன். நான் சிறியேன் ஆதலின் அதற்கேற்பச் சடையப்பரை நூற்றுக்கொருவரென மதித்தேன். தாங்கள் அவரைப் போன்ற பெரியோராதலின் பாம்பு அறியும் பாம்பின் கால் என்றபடி அவர் மெய்க் கீர்த்தியை உள்ளவாறு அறிந்து அவரை ஆயிரத்துக் கொருவராகத் தெரிந்தீர்கள். அங்ஙனமே செய்வேன் என மகிழ்ந்து மொழிந்தனர். அப்போது ஆங்குக் குழுமியிருந்தார் யாவரும் கவிச் சக்கரவர்த்தியார் திறமையைப் பெரிதும் புகழ்ந்து உவகை கூர்ந்தனர். பின் கம்பர் அங்கே சின்னாட் தங்கித் திருவரங்கத் திருநகரை விட்டுப் பிரிந்து வெண்ணெய் நல்லூருக்குச் சென்று அங்கு சடையப்ப முதலியாருக்கு இராமாயணச் செய்யுட்களை அவ்வப்போது எடுத்துக் கூறி அவற்றின் சுவையாகிய தெள்ளமுதை அவர்தம் இரு செவியும் நிறையப் பெய்து உவகை ஊட்டிச் சோழன் அவைக்களம் அடைந்தார். அங்கே சோழன் வேண்டுகோளுக்கிணங்கி அவன் அவைக்களத்திலே மற்றொரு முறை இராமாயணத்தை அரங்கேற்றினார். முடிவில் வேந்தர் வேந்தன் அவருக்குப் பல்லக்கு, சின்னம், காளம் முதலிய விருதுகளைப் பரிசுகளையும் பல சிறந்த பட்டங்களையும் தந்து கவிச் சக்கரவர்த்தி எனும் பட்டத்தையும் ஏற்றுக் கொண்டான்.
அன்றியும் அவர் செல்லும் வழியில் உள்ள சோலை, சாலை, சத்திரம், கழனி, கொல்லை முதலிய எல்லாவற்றையும் தாம் உரிமையுடன் நுகர்ந்து கொள்ளலாம் என்றும் அதனால் ஏற்படும் பொருட்குறைவு அரசாங்கத்தாரால் ஈடு செய்து கொடுக்கப்படும் என்றும் ஒரு கட்டளையைத் தன் நாடு முழுவதும் பிறப்பித்தான். இதன்படி கம்பர் வாழ்நாள் முழுவதும் கம்பன் போன வழி கண்டு கழித்தது இவ்வளவு என்று குடிகளுக்குத் தள்ளிக் கொடுக்கப்பட்டு வந்தது.